அத்தியாயம் 95. நான் மிகவும் அசிங்கமானவன் பாகம் 1. ஏ ஹுவா லாங் ஹாவோ சென்னை பார்த்ததும், அடடா, இந்த சின்ன பையனுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஆட்கள் இருக்காங்களா என்று முணுமுணுத்தார். லாங் ஹாவோ சென் தலைகுனிந்தபடி, ஆசிரியர், நான் என்று இழுத்தான். ஏ ஹுவா கையசைத்து, நீ எதுவும் சொல்லத் தேவையில்லை. அந்த தடித்த நாளன் உனக்கு பயிற்சி கொடுக்கச் சொன்னபோதே உன் பின்னணி விசித்திரமானதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இல்லைன்னா இவ்வளவு சின்ன வயசுல எப்படி இவ்வளவு பெரிய பயிற்சி நிலையை அடைய முடியும்? உங்க அப்பா தானா இந்த பின்னணிக்குக் காரணம் என்று கேட்டார். லாங் ஹாவோ சென் தலையசைத்தான். ஏ ஹுவா அவன் தோளை தட்டி, இதையெல்லாம் பத்தி யோசிக்காதே. நான் உன்னை குறை சொல்லவில்லை. தவிர இந்த சண்டையில நீ ஐந்தாம் படி எதிரியைச் சந்தித்தது உனக்கு உண்மையிலேயே அதிர்ஷ்டம் இல்லை. நீ ஜெயிச்சாலும் உன் ரகசியம் வெளியே தெரிஞ்சு போச்சு என்றார். லாங் ஹாவோ சென் ஏ ஹுவாவை கவலையோடு பார்த்தான். அவன் மனம் குழம்பியிருக்க ஏ ஹுவாவின் காதருகே குனிந்து ரொம்ப மெதுவா ஏதோ சொன்னான். ஏ ஹுவாவின் கண்கள் ஆச்சரியத்தில் அகல விரிந்தன. அவன் லாங் ஹாவோ சென்னையே உற்று பார்த்தார். லாங் ஹாவோ சென் ஏ ஹுவாவுக்கு தலையசைத்தான். ஏ ஹுவாவின் பனிக்கட்டி போன்ற முகத்தில் அழுகையை விட அசிங்கமான ஒரு புன்னகை தோன்றியது. பிறகு அவனுக்கு ஒரு கட்டை விரல் காட்டினான். ஆசிரியர், ரிட்டெய்னர் நைட் நா என்ன என்று லாங் ஹாவோ சென் ஆர்வத்துடன் கேட்டான். ஏ ஹுவா பதிலளித்தார், இந்த முறை உனக்கு கிடைச்சது ரொம்ப வசதியானது. ஒரு ரிட்டெய்னர் நைட் அங்கிறது ஒரு மந்திரவாதியின் உதவியாளர் மாதிரிதான். ஒரே வித்தியாசம், ஒருத்தனோட ரிட்டெய்னர் நைட் அவனுக்கு சேவை செய்யும் வேலைக்காரன் மாதிரி, ஒரு சாதாரண கூட்டாளி மாதிரி இல்லை. அவன் உனக்காக ஒரு சபதம் செஞ்சிருக்கான்னா உனக்கு ஆபத்தான சூழ்நிலை வரும்போது அவன் உன் பக்கத்துல தன் உயிரை பணயம் வச்சு நிப்பான். ஒரு மனித கவசம் மாதிரி. டீமான் வேட்டை படைகளின் விதிப்படி இந்த மாதிரி ரிட்டெய்னர்ஸ் பொதுவா அனுமதிக்கப்பட மாட்டாங்க. ஆனா நைட் ரிட்டெய்னர்ஸ் மட்டும் விதிவிலக்கு. ஒரு நைட் தாக்கும் நைட் ஆக இருந்தால் அவன் பயிற்சி செய்யும் காவலர் நைட்டை தன் ரிட்டெய்னர் ஆக வச்சுக்கலாம். ஏன்னா டீமான் வேட்டை படைகளுக்கு காவலர் நைட்ஸ் ரொம்பவே பயனுள்ளவங்க. ஆனா யாரோ ஒருத்தரோட ரிட்டெய்னர் நைட் ஆக எந்த நைட்டும் விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் நீ ஒரு புதையலை கண்டுபிடிச்ச மாதிரி. மேலும் இந்த ரிட்டெய்னர் ஒரு ஐந்தாம் படி நைட். நீ எதிர்காலத்துல ஒரு டீமான் வேட்டை படையில் சேரும்போது நிலைத்தன்மை விஷயத்துல அவன் ரொம்பவே பயனுள்ளவனா இருப்பான். அது மட்டுமில்லாம 25 வயசுக்கு முன்னாடியே ஐந்தாம் படி அடைஞ்சிருக்கான்ங்கிறதுனால அவன் பின்னணி அவ்வளவு சாதாரணமாக இருக்காது.
Long Hao Chen தலையைச் சொறிந்து, ஆனா அவன் பயிற்சி நிலை என்னை விட அதிகம், அவன் இதை ஏத்துக்க மாட்டானே என்றான். ஏ ஹுவா ஒரு மர்மமான புன்னகையுடன், நீ ரிட்டெய்னர் நைட் இன் சபதத்தை குறைச்சு மதிப்பிடாதே. அவன் எவ்வளவு பெருமை உள்ளவனா இருந்தாலும் இந்த சபதத்துக்கு கட்டுப்பட்டு நீதான் அவனுக்கு எல்லாம், அவன் எஜமானன். மனசுல அவன் ஏத்துக்கலைன்னாலும் அவன் எல்லா எண்ணங்களும் உனக்காகத்தான் இருக்கணும் என்றார். ஆசிரியர், நான் முதல்ல திரும்பி போறேன். நான் முழுசா குணம் ஆயிட்டேன். நாளைக்கு போட்டி இருக்கறதால நான் கொஞ்சம் ஓய்வெடுக்கணும். Long Hao Chen கையருக்கு கொடுத்த வாக்குறுதியை மறக்கவில்லை. போட்டி முடிஞ்சதுனால அவளுக்கு கொடுத்த வாக்குறுதியை சீக்கிரம் நிறைவேற்றணும்னு அவனுக்கு அவசரம். ஏ ஹுவா தலையசைத்து, போ. ஆனா அவசரப்படாதே. நாளைக்கு நடக்கப்போற போட்டியில நீ கலந்து கொள்ள தேவையில்லை. அப்படியா? Long Hao Chen அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அருகில் இருந்த லீ சின் சிரித்தாள், அறிவில்லாத தம்பி, காலியான இடத்தை மறந்துட்டியா? நீ மட்டும் இல்லாம வேற யாராலையும் இன்னைக்கு ஐந்தாம் படி நைட்டை தோற்கடிக்க முடியலையே, அது எப்படி உன் கைய விட்டு போகும்? Long Hao Chen ஹான் தோற்கடித்துவிட்டதால் அந்த காலியான இடத்தை பிடித்துக்கொள்ள முடியும் என்பதை திடீரென்று புரிந்து கொண்டான். போட்டி மட்டும்தான் பிரச்சினையா இருந்தா அவன் பெரிசா சந்தோஷப்பட்டிருக்க மாட்டான். ஏன்னா அவன் சக்தி வாய்ந்த எதிரிகளுக்கு எதிராகச் சண்டை போட்டு தன் திறமையை வளர்த்துக்க விரும்பினான். ஆனால் இந்த கடைசி நாள் வேறு மாதிரி இருந்தது. அவன் ஆற்றலை சேமித்தல் என்பதை பயிற்சி முறையாக எப்படி பயன்படுத்தலாம்னு கண்டுபிடிச்ச பிறகு அவன் ஆன்மீக சக்தி திரவமாக மாறும் நிலையில் இருந்தான். இந்த சூழ்நிலையில் அவனுக்கு மிகவும் தேவைப்பட்டது அமைதியா பயிற்சி செய்ய கொஞ்சம் நேரம். நைட் ஸ்டேடியத்திலிருந்து வெளியே வந்த Long Hao Chen பொறுமையின்றி கையேர் இருந்த இடத்தை நோக்கி ஓடினான். தூரத்துல கையேர் அமைதியா நின்னுட்டு இருந்ததை பார்த்தான். அவள் முன்னாடி நின்னுட்டு இருந்த அதே தெருவுல ஒரு சிலை மாதிரி ரொம்ப நேரமா நின்னுட்டு இருந்தாள். அதே உடை அணிந்திருந்தாள். சூரிய ஒளி அவள் உடல் முழுவதும் பரவியிருந்தது. அந்த சூடான கதிர்கள்ல அவளோட ஊதா நிற முடி படிகம் மாதிரி பளபளன்னு இருந்துச்சு. கையேர். Long Hao Chen அவளை பார்த்து முழு வேகத்தில் ஓடினான். அவனுடைய குரலை கேட்டதும் கையேர் அதிர்ந்தாள். ஆனால் அவன் நெருங்குவதை உணர்ந்ததும் அவள் உடல் முழுவதும் ஒரு கடுமையான குளிர் பரவியது. கையேர், என்ன ஆச்சு? Long Hao Chen திடுக்கிட்டு திடீரென்று நின்றான். கையேரின் குரலில் சிறிதும் குளிர்ச்சி இல்லை. உனக்கு காயம் பட்டிருக்கா? யாரோ உன்னை காயப்படுத்தியது? அவள் பேசிக்கொண்டிருக்கும்போதே தன் கையை உயர்த்தி Long Hao சென்னின் கையை பிடித்தாள். Long Hao Chen ஆர்வத்துடன், நான் காயமடைந்திருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். கையேர் சொன்னாள், எனக்கு கேட்க முடிஞ்சது. எனக்கு பார்க்க முடியாட்டியும் என் கேட்கும் திறன் சாதாரண மக்களை விட ரொம்ப நல்லது.
உன் மூச்சு சீரா இல்ல, அதனால உனக்கு காயம் பட்டிருக்குன்னு தெளிவா தெரிஞ்சுது. இந்த நேரத்துல அவள் உடலில் உணர்ந்த குளிர் குறைஞ்சிருந்தது. அவள் லாங் ஹாவோ சென்னின் கையை விட்டாள். லாங் ஹாவோ சென் சிரித்தான், ஒண்ணுமில்லை. நான் கூட்டணியோட டீமான் வேட்டை தேர்வுல கலந்துகிட்டேன். இன்னைக்கு ஒரு சக்தி வாய்ந்த எதிரியை சந்திச்சேன், அதனால சின்ன காயங்கள் ஏற்பட்டன, ஆனா பெரிசா ஒன்னும் இல்லை. ஆனா நான் ஜெயிச்சுட்டேன். அடடா, நான் உனக்கு இன்னும் சொல்லலையே, நான் ஒரு நைட். இன்னைக்கு நான் நல்லா சண்டை போட்டேன், நாளைக்கு ஒரு காலியான இடம் இருக்கிறதுனால நான் ஏற்கனவே முதல் 10 இடத்துக்குள்ள வந்துடுவேன். கையேர் மெதுவாக தலையசைத்தாள். அவளுடைய உடல்ல இருந்து இன்னும் குளிர் குறையவில்லை. வா, நான் உன்னை கொண்டு விடுகிறேன். இந்த முறை லாங் ஹாவோ சென் அவள் சிறிய கையை பிடித்தான். அவளை அவள் விடுதியை நோக்கி மெதுவாக இழுத்துச் சென்றான். இருவரும் மெதுவாக நடந்தனர். சூழல் ரொம்ப அமைதியா இருந்துச்சு. லாங் ஹாவோ சென் முதன்முதல்ல நடக்க கத்துக்கற குழந்தை மாதிரி மெதுவா நடந்தான். சூரிய ஒளி அவங்க உடல் முழுவதும் பரவியிருந்தப்ப ஒரு இனிமையான சூடான உணர்வு அவங்க மனச நிரப்புச்சு. அவங்க இதயத்துடிப்பு வேகமாச்சு. ஆனா அவங்க எவ்வளவு மெதுவா நடந்தாலும் பாதை ஒரு நாள் முடியத்தான் செய்யும். அவர்கள் நின்ற உடனேயே லாங் ஹாவோ சென்னுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவளை விட்டு பிரிய அவனுக்கு மனசு இல்லை. அவளுடைய கையை பிடித்திருந்தப்ப உணர்ந்த அந்த சூடான உணர்வுனால அவன் அதை விட விரும்பவில்லை. நீ திரும்பி வந்ததும் சீக்கிரம் ஓய்வெடு. நாளை நான் உனக்காக காத்திருப்பேன் என்று கையேர் அமைதியாக சொன்னாள். சரி, நான் கண்டிப்பா சீக்கிரம் வருவேன். நாளைக்கு நான் காலியான இடத்தை பிடிச்சுப்பேன், அதனால நான் முதல்ல வந்து உனக்காக காத்திருக்க முடியும். அவன் மனம் அவளை பிரிவதை தாங்கவில்லை. நீ முதல்ல உள்ள போ, நீ உள்ள போன பிறகு நான் கிளம்புறேன். ஆனால் கையேர் தலையசைத்து, நீ கிளம்பும்போது உன் காலடி சத்தம் கேட்க நான் விரும்புகிறேன், சரியா? என்று சொன்னாள். ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் லாங் ஹாவோ சென் அவளின் உணர்ச்சியற்ற கண்களை பார்க்கும் போதெல்லாம் அவனால் அவளை மறுக்க முடியவில்லை. சரி, அப்படியானால் நீ திரும்பி போகும்போது கவனமாயிரு. நாளைக்கு உன் போட்டிகள்ல இன்னைக்கு செஞ்ச மாதிரி ஆபத்துக்களைச் செய்யாதே என்று கையேர் திடீரென்று சொன்னாள். லாங் ஹாவோ சென் சிரித்தான். நான் ஆபத்துக்களை சந்திக்க பயப்படுவதில்லை, நான் விடாமுயற்சியோட இருக்கேன். நான் என் பலத்தை அதிகரிக்க முழு முயற்சி செய்யலைன்னா உன்னை பாதுகாக்க யார் இருப்பாங்க? இந்த இடத்துல அவன் இதயம் ரொம்ப வேகமா துடிக்கிறதை அவன் தெளிவா உணர்ந்தான். அவன் இனி இங்க இருக்க துணியலை. கையேரை விட்டுவிட்டு வேகமாக ஓடினான். அவன் கிளம்பும் காலடி சத்தத்தை கேட்டுக் கொண்டிருந்த கையேரின் முகம் மீண்டும் பனிக்கட்டி போல குளிர்ந்தது. அவனுக்கு காயம் பட்டிருந்துச்சு. நல்லவேளை பெரிசா ஒன்னும் இல்லை. அவளது உடல் திடீரென்று ஒரு தீவிரமான கொலை நோக்கத்துடன் மின்னியது.